Welcome to my channel, it's me Lalitha. இன்றைக்கி ஒரு purattasi special puliyodharai எப்படி பண்ணினேன்னு பார்க்கலாமா? இது என்ன புளியோதரைன்ட்டு வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். புளி வந்து லெமன் சைஸ்க்கு ஊற வச்சுருக்கேன், சின்ன லெமன் சைஸ்க்கு. அது ஊறட்டும். அடுத்து புளியோதரைக்கு பொடி ரெடி பண்ண போகிறேன். அது வந்து ட்ரை ரோஸ்ட் தான் பண்ண போகிறேன். எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா போட்டு ரோஸ்ட் பண்ணிக்கலாம். முதல்ல ஒரு ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துருக்கேன். இன்னும் ஒரு ஸ்பூன் மிளகு, 2 ஸ்பூன் ஜீரகம், 4 டீஸ்பூன், அதே ஸ்பூன் தான் எல்லாமே எல்லாத்துக்கும் மெஷர் பண்ணியிருக்கேன். 4 டீஸ்பூன் தனியா. இப்போ நான் செய்ய போகிறது வந்து Melkote puliyodharai, அந்த ஸ்டைலில் தான் இந்த பொடி ரெடி பண்ணியிருக்கேன். இது நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கலாம். அது வாசம் வரும். அதை வறுக்க வறுக்க எல்லாம் சேர்ந்த ஜீரகம் தனியாலாம் கொஞ்சம் வாசனையாக வரும். அது வரைக்கும் வறுத்துக்கலாம் மீடியம் ஃப்ளேமில், ஸ்லோ டு மீடியம். இது கூடவே 9 மிளகாய் சேர்த்துருக்கேன். அங்கே பார்த்திங்கன்னா இந்த மிளகாய் ப்ளஸ் கொஞ்சம் பேடிகை மிளகாயின்னு வாங்க, அது கொஞ்சம் கலர் கொடுக்கும். அதையும் சேர்த்து பண்ணுவாங்க காரத்துக்கு. நான் வெறும் இந்த மிளகாய் தான் சேர்த்துருக்கேன். 9 மிளகாய், கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை. இது எல்லாத்தையும் நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். எல்லாம் அந்த பொடி பண்ணுற அளவுக்கு அந்த ரோஸ்ட் பண்ணிக்கலாம். நல்லா ரோஸ்ட் ஆகிருக்கு. இப்போ இதை வந்து தட்டில் கொட்டிட்டு கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறமா பொடி பண்ணி எடுத்துக்கலாம். புளி வந்து கரைச்சி வச்சுக்கலாம். இது ஆறி இருக்கு. மிக்சரில் போட்டு நான் பொடி பண்ணி எடுத்துன்னு வந்துடுறேன். பொடி பண்ணியாச்சு. இந்த அளவுக்கு போதும். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ புளி வந்து கரைச்சி வச்சுருக்கேன் திக்காக. அதை வந்து ஒரு பேனில் விட்டுக்கிறேன். இது வந்து கொஞ்சம் கொதிக்க விடலாம். இது கூட மஞ்சள் பொடியும் அரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன்.
கூடவே ஒரு பெரிய ஸ்பூன் வெல்லம். இது நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள், திக்காயிடுச்சு புளி. இது கூட அரைச்சி வச்சுருக்க மசாலாவை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். இன்னும் கொஞ்ச நேரம் கொதிக்கட்டும். இதில் தண்ணிலாம் நான் எதுவும் விடலை. இது கூட நான் உப்பு சேர்த்துக்கிறேன் தேவையான அளவுக்கு. இது நல்லா கலந்து விட விட இது திக்காகிடும் புளிக்காய்ச்சல். இதில் இன்னும் கொஞ்சம் எண்ணெயை விட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். கொஞ்சம் புளி வந்து கொதிச்சிருக்கு நல்லா தான். இந்த மசாலா போட்டதுக்கப்புறம் அது இன்னும் கொஞ்சம் புளியோட பிளெண்ட் ஆகணும். அதனால் ஸ்லோ ஃப்ளேமில் கொஞ்சம் எண்ணெயை விட்டு கலந்து விட்டுட்டு விடலாம். இப்போ இது அப்படியே இருக்கட்டும் ஸ்லோ ஃப்ளேமில். சாதம் வந்து வடித்து வச்சுருக்கேன் பொல பொலன்னு. இப்போ ஒரு பெரிய கடாயில் இந்த புளியோதரைக்கு ஒரு தாளிப்பு கொடுக்கணும். அதுக்கு நான் வந்து 3 கரண்டி எண்ணெய் விட்டுக்கிறேன். இதுக்கு வந்து நீங்கள் நல்லெண்ணெயும் விடலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். எண்ணெய் காஞ்ச உடனே கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகு நல்லா பொரிஞ்சு வருது. ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு. இது கூட நல்லா தாராளமாக வேர்க்கடலை சேர்த்துக்கலாம். வேர்க்கடலையும் நல்லா பொரியட்டும் எண்ணெயில். இதில் வந்து நான் கடலைப்பருப்புக்கு பதிலாக சென்னாவை சேர்த்துருக்கேன். சென்னாவை வந்து வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன் ஒரு கப் அளவுக்கு. அதை வந்து இதில் சேர்த்துக்கிறேன். இது வேக வச்ச சென்னா, அதை எண்ணெயில் போட்டு இன்னும் கொஞ்ச நேரம் அதில் ஃப்ரை பண்ணிக்கலாம், நல்லாயிருக்கும். சாதத்தோடு கலந்து சாப்பிடும்போது கொஞ்சம் சாஃப்டாக நல்லாயிருக்கும். இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயம், கூடவே கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறேன். எல்லா எண்ணெயில் நல்லா வதங்கி வருது, பொரிஞ்சு வருது. இப்போ இதை வந்து அப்படியே அந்த புளி காய்ச்சல் செஞ்சு வச்சுருக்கோம் இல்லையா, அதில் சேர்த்துடணும்.
இப்போ இதை நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கலாம். நல்ல ஒரு குட் மிக்ஸ் கொடுத்தாச்சு. ஃபுல்லாக எல்லாம் மிக்ஸ் ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ இது அப்படியே இருக்கட்டும். இப்போ ஒரு பெரிய பாத்திரத்தில், நல்லா அகலமான பாத்திரத்தில் கொஞ்சமாக எண்ணெயை விட்டுக்கிறேன். இப்போ இதுக்கு மேலே கொஞ்சம் சாதம் போட்டுக்கலாம். சாதம் வடித்து வச்சுருக்கேன் நல்லா பொல பொலன்னு. இது Puliyodharai மிக்ஸ் பண்ணுற அளவுக்கு சாதத்தை போட்டுக்கலாம். கொஞ்சம் ஆறி இருந்தால் நல்லது கலந்து விடுறதுக்கு. இப்போ அந்த Puliyodharai கொஜ்ஜி செஞ்சோம் இல்லையா, அதை அதோட சாதத்தில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். Puliyodharai ரெடி. Purattasi special. அதில் பெருமாள் கோயில் புளியோதரைனா ரொம்ப விசேஷம். இது வந்து மேல்கோட்டையில் செய்கிற மாதிரி நான் Puliyodharai செஞ்சுருக்கேன். மேல்கோட்டை வந்து கர்நாடகாவில் இருக்குது, தெரிஞ்சிருக்கும் சில பேருக்கு. நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. Purattasi special Melkote Perumal கோயில் Puliyodharai எப்படி இருந்ததுன்னு Comment பண்ணிவிட்டு Subscribe பண்ணாதவங்க பண்ணிவிடுங்க. Thank you for வாட்சிங். அடுத்த வீடியோவில் சந்திப்போமா? Thank you, take care.